தம்பி குமாரனே இருங்க ஒரு நிமிஷம். எப்பா வாங்க, ஒரு லைன் இல்லையா? தம்பி வீரர்கள் வீரர்கள் ஆடியோ சார் சொல்ல சொல்ல கேள்பா.
அனைவருக்கும் வணக்கம். ஜல்லிக்கட்டு உறுதிமொழி. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவெறும்பூர் வட்டம் சூரியூர் கிராமத்தில் இன்று 15/1/25 அன்று தமிழக பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடியவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைக்கும் எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம். நன்றி.
முதல் மாடு சூரியூர் நற்கரக்குடி கருப்பண்ண சுவாமி கோயில் காலை வர இருக்கிறது. இப்பொழுது வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் கொடியை சிட்டு தூக்கி வைக்கிறார்கள். எப்ப பரிசு பாக்ஸ் நல்லா ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்ல சொல்ல எடுத்து கொடுத்துருங்க. எல்லா பாக்ஸையும் ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல் மாடு தொட்டுக்க கும்பிட்டுக்க. ஏய் ஏய் தம்பி தம்பி ஏய் ஏன்டா நீரா உள்ள வர தம்பி? காலையிலே உங்க வேலை ஆரம்பிச்சீங்களா தம்பி? அவன் நாங்கெல்லாம் எப்ப எப்ப சாரி சோறு தண்ணி இல்லாம எவ்வளவு கருப்பணம். அடட ஆஹா ஓஹோ அழகுடா. ஏய் ஏய் தம்பி கோவில் மாடு விட்டு போகட்டும், மறிக்காத விட்டு. அதை நீ மறிச்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அத அழகுடா இளைய காசு அழகுடா அற்புதம். ஆஹா ஆஹா மாடு ஜெயிச்சிருச்சியா? சின்ன சூரியூர் அம்மன் கோயில் மாடு ஒரு ஆள் படி. எப்பா அழையா டிஎம்கே மணியனை வழங்க ஒரு குத்துவிளக்கு கொடுத்து விடு. என்ன அடுத்த மாடு சீட்டு எங்கயா? சீட்டு வாங்க ஆள் இல்ல.
மலரார் மாதிரியா? அழகா. ஆஹா, ஆத்தாரி ஆத்தி காலையிலேயே காபா பெரிய சொல்ற கடமையா ஆகுறதா? ஏய் நல்லா பையா, என்ன மாடு பிடிக்கிறான் ஆம்பளை புள்ள? ஏய் வேறா தம்பி, என்ன மாடு பிடிக்கிறீங்க? தயவு செய்து நல்லா பிடிங்க. ஏய் அவர் ராஜா மருத்துவர் சொல்றாருப்பா. ஏய் மாட்டு பேர் ராமன். அழகியா அற்புதம்யா, அழகியா. யாரு? ராமன் மாட்டு பேரா? ராமன் மாடியா? உள்ள நிக்கிற மாடு மலரார் மாடியா? ஆறுமுகம் ராஜா மலரார் மாடியா? ஹலோ, மாட்டை அருகப்பட்ட கிடக்குற
எப்பா பனியன் இல்லாத வெளியில போங்கப்பா.
சருப்பனோட அம்மாசி நினைவாக ஆர் ஆர் பிரபு மாடியா? மாட்டின் பெயர் சாக்லேட்டா. சாப்பிட்டுக்க.
கவனிங்க கவனிங்க.
சீட்டு நான் என்ன சொல்றாரு?
ஏய் வெளியே போங்க, வெளியே போ.
எப்பா பெரிய ராஜா மலரார் சார்பா வந்தா
ஏய் அந்த பையன் வெளியே போ, வெளியே போ. பாடுங்க மாட்டு அந்த பையன் சும்மா இருக்காங்க, அடிச்சு வெளியே சொல்றாங்க.
விஜயகாந்த் மாடியா?
சும்மா இருக்கிற அடிச்சு வெளியே போட்டு.
விஜயகாந்த் மாடு அது அழகா மாடு ஜெயிச்சிருச்சு.
ஏய் ஏய் அவன் வெளியே போட்டு. ஆறு மாடு சைக்கிள் போடுறமா அமைச்சர் அண்டா ஒரே ஆளு குடி குடி அறுபதா அற்புதா அவன் ஒரு மாட்டு ஒரு அண்டா குடி.
அடுத்த மாடு
ஏ அறிய மாட்டேன், அறிய மாட்டேன்.
உள்ள நிக்கிற மாடு சூலூர் டாக்டர் சுப்பிரமணிய சித்தப்பா மாடியா? அழகு அழகுடா அற்புதம். எப்பா நான் கேட்க முடியும்? அழகா மாடு ஜெயிச்சிருச்சா? ராமையா காரர் வந்த மாடு எட்டு வந்த மாதிரி.
பாடி போயிருக்கீங்க.
எப்பா பரிசு கொடுக்குறவங்க அமைச்சர் அண்டானா அமைச்சர் கூட அடுத்த கொடுக்காத.
வெளியே போச்சு.
எப்பா முத்துக்கண்ண மாடியா? உள்ள நிக்கிற மாடு, உள்ள நிக்கிற மாடு. ஏய் தயிர் உள்ளதானா? சின்ன சூரியர் முத்துக்கண்ண மாடியா? ஒரு ஆள் போடுறா. ஏய் அவ்வளவுதான். அழகா அற்புதம்டா. தொட்டு பாரு அழகு. கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தியா? அழகா. சோமசுந்தரமா சோமசுந்தர வாங்கி போய் வழங்க ரொக்க பரிசு. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். அழகா உற்சாகம் வெற்றி. ஒன்னே தாண்டா தேடுது. அழகா அழகா அவனை இழுத்துக்க. விட்டு போட்டான் விட்டு. அவனுக்கு அடுத்த மாடு சீட்டே வரல, சீட்டே வரல. அடுத்த மாடு போயிடுச்சு.
மாட்டாரு மாட்டாரு மாட்டாரு.
வா தம்பி, ரெண்டு பேர் பிடிச்சிட்ட. அனைவருக்கும் தமிழர் thaithirunaal வாழ்த்துக்கள். வேற நீரும் பாதிப்பு.
யாரே மாட்டாரு.
அழகியா அற்புதம்யா மாடு. ஏய் ஓட்டை போட்டு பாத்துக்க. அது ஈஸ்வர் கோயில் மாடியா? ஈஸ்வர் மாடியா? மாட்டின் பெயர் குட்டாரியா? தம்பி கலெக்டர்ஸ் போங்க தம்பி. அழகா ஏய் விட்டுறா டேய். அது இப்பதான் வந்திருக்கு, பால் குடிச்சிட்டு விட்டுங்கடா. போடு தம்பி, அதை போய் வாழ பிடிக்கிற பாரு. பெரிய மாட்டை போடு வா மாப்பிள்ள. அழகா அடுத்த மாடு சீட்டை வாங்குங்கப்பா. சீட்டை கொண்டாங்க.
சீட்டு கொடுக்கலாம் விடுங்க, அடுத்த மாட்டை அருங்க. சீட்டு கொடுங்க.
ஏய், சூரியூர் குட்டார் ராங்கி பிரியன் மாடியா?
ஆறு ஆறு சீக்கிரம் மாட்டேன்.
உள்ள இருக்கிற மாடு சூரியூர் குட்டார் ராங்கி பிரியன் மாடு. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடியா? என்னை எடுத்து விடாத மாப்பிள்ள, தயவு செய்து இரு. என்ன இருங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாம. எப்பா உள்ள நிக்கிற மாடு சூரியூர் குட்டார் ராங்கி பிரியன் மாடியா? ஒரு ஆளு புடியா? அழகுடா, அற்புதம்டா. இல்ல அழகா மாடு ஜெயிச்சிருச்சியா? அழகா பிஎம்கே மணியில மாடு கண்ணக்கோன்பட்டி ஐயா பட்டார் தாத்தா மாடியா? ஒரு ஆளு புடி. இல்ல மாடு ஜெயிச்சிருச்சு. பிஎம்ஆர் மகேசன் வந்து வெள்ளி காசு கொடுங்க. இல்ல ஏய் சீட்டே வரல, அப்புறம் குறை சொல்றாங்க. நான் என்ன பண்றது? அந்த மாட்டுக்கு பிஎம்ஆர் மகேசன் வந்து வெள்ளி காசு கொடுமாமா. பாருங்க சார், பெரிய சூரியூர் மகாமுனீஸ்வரர் கோவில் கடையா? சூரியூர் முனியா உள்ள நிக்கிற மாடு.
மாட்டாரு சீக்கிரம் மாட்டார்.
ஏப்பா காலை சிறந்த நல்லா மாடு பிடிச்சாக்க சோமசுந்தர ராங்கி போயிருவாங்க. ரொக்க பேசிருக்கேன். அழகுடா, அற்புதம்டா. மொழினா மொழி வேண்டாம். அழகியா எப்படி போடுவாங்க, அதை இது பண்ணுங்க.
மாட்டாரு மாட்டாரு மாட்டாரு.
ஏய் ஒரு ஆளு ஒரு ஆளு திருச்சி பாலக்கடை இடத்தர் மலை மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாரியா? வா சோமசுந்தர ராங்கி போயிருவாங்க. ரொக்க பரிசு வாங்கிக்க.
அடுத்த
வருவாய் திருச்சி வருவாய் கூட. ஒரு ஆளு அழகா தம்பி, அற்புதம்டா. ஆஹா சைவராசு. ஏய் ஏய் டிஸ்டர்ப் பண்ணாத, மாடு பிடிக்காத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரியா? அழகா சோமசுந்தர டாக்டர் அவருக்கு ரொக்க பரிசு கொடு.
உயர்ந்த ஏடிஎஸ் அவர்களுக்கு, ஏடிஎஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்த மாடு அழகா அற்புதம்டா. மாடு ஜெயிச்சிச்சியா? சின்னக்காரா அந்த போன மாட்டுக்கு சூரிய சக்தி எக்ஸ்பைசர் அண்டா கொடு.
நிற்கிறான் துரத்துவாங்க.
மாடியா ஒரு ஆள் பிடி தம்பி.
இப்போ நிற்கிறான் போடி, அவன் துரத்துங்க.
நம்ம கலெக்டர் அவங்க போங்கப்பா, கேட்க முடியும்.
அடிங்க அவன் துரத்துவாங்க.
என்னப்பா பண்றீங்க?
ஏய்
ஏய் போயிட்டு 4 மணிக்கு மேல வாங்கயா. 4 மணிக்கு மேல வாங்க.
ஆரை அவர்களுக்கு
அழகா ஒரு ஆளு ஒரு ஆளு. அனைவருக்கும் tamilarthirunal thaithirunaal வாழ்த்துக்கள். மாட்டு மாட்டு ஓனருக்கு கொடுங்க. மாமா அந்த மாட்டுக்காருக்கு தேடி மொழியா மாடு செடிப்பட்டி மொழியா ஒரு ஆள் போடுறா. இல்ல செடிப்பட்டி மொழியா மாடு அழகுடா. நேரா ஓட்டை போட்டிருக்கான். அழகு அற்புதம்டா தம்பி.
ஆரை அவர்களுக்கு
ஏய் ஓடி போக மாட்டேன்.
கையில அந்த பக்கம் தள்ளி போடு, கயிறு தள்ளி போடுறா, கயிறு தள்ளி போடு, மாட்டு கயிறு தள்ளி போடு, அந்த பக்கம் தள்ளி போடு.
போகுது. அதே பிஎம்கே மணியாளர்கள் ஒரு குத்து விளக்கு ஒண்ணு
அடுத்த மாட்டை விடுப்பா, அடுத்த மாட்டை விடுங்கப்பா. ஏன் பாட்டு அடுத்த மாட்டை
சீட்டுங்கய்யா.
ரெண்டாவது பட்டியார் போத்துவார்.
சார் சார் கால் எடுத்துரு சார். மாட்டை உள்ள அனுப்பாது, வெளியே வந்து அனுப்புறேன் சார்.
மாட்டா இருங்கப்பா, மாட்டா இருங்கப்பா.
சார் வாங்குறாரு. அதை தொடர்ந்து அண்ணாவாச லட்சுமணன் காராகுமார் வாங்குறாரு. அதை தொடர்ந்து பிபிகே ஆர்பிகே கண்ணன் வாங்குறாரு. போனாரு கோயில் வைக்க மாடு.
மூணாவது மாடுங்க, மூணாவது மாடுங்க, மாடு வெட்டி பெற்றுச்சு. கோனாறு கோவிந்தராஜ் மாடு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் அழகியா அற்புதம்யா, மாடு ஜெயிச்சிருச்சியா. டிஎம்கே மணியன் வழங்கும் இப்ப சொன்ன மாடு புடி வீரர்.
உள்ளடிக்கிற மாதிரி ராஜா மலர்னார் கொண்ட மாதிரியா உள்ளடிக்கிற மாதிரி சோழன் இலங்கை முன்னாள் அமைச்சர் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர் அண்ணன் தலைவர் ஒன்றிய அரசு தலைவர் வந்த மாதிரியா புடி. இந்த மாட்டை பிடிச்சா கிழக்கு மாநில ஆளுநர் முதல் முறையா ஜல்லிக்கட்டு அயல்நாட்டில் நடத்தி சாதனை புரிந்த ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர் செந்தில் தொண்டைமான் மாடு சோமசுந்தரம் ரொக்க பரிசு அண்ணன் பா குமார் வழங்கும் சைக்கிள். திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகம் அண்ணன் பா குமார் வழங்கும் சைக்கிள் பண்ண மாட்டுக்கு மலர் சைக்கிள் போட்டிருக்க மாவட்ட கழக செயலாளர் அண்ணன்
அந்த மாடு நிறுத்தாம்பட்டி ராசு மாடியா.
அருமை
மாடு பேரு பட்டாசு.
அருமாட்ட
அழகா ஓடாடா, கை தட்டி கை வர அழகா அற்புதமா தம்பி நல்லா போடா. ஆஹா ஆத்தாடியாத்து காலையிலே காலை சூடு பிடிச்சிருச்சு. வா மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாரியா. சோமசுந்தரம் வழங்க ரொக்க பரிசு வாங்கிக்கிறா. வா. புலியூர் முகேஷ் மாடியா. உள்ள நிக்கிற மாடு புலியூர் முகேஷ் மாடு. மாட்டை பிடிச்சா சோமசுந்தரம் வழங்க ரொக்க பரிசு இருக்கேன். அழகுடா அற்புதம்டா, மாடு ஜெயிச்சிருச்சு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வாங்க, அடுத்த மாடு சீக்கிரம் சீக்கிரம் மாடு.
மாடு அழகுநாச்சி மாட்டு பேரு அழகுநாச்சியா. ஆனா மாடு பேரு அழகுநாச்சியாமியா. நாச்சியாமியா நாச்சியாராமியா தொட்டு பார் ஒரு ஆளு அழகுடா அற்புதம்யா, மாடு ஜெயிச்சிருச்சியா.
மாட்டாரு மாட்டாரு.
ஒரு ஆளு அழகா மாடு ஜெயிச்சிருச்சு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள கொண்டு வா.
மாமா அந்த போற மாட்டுக்கு மாட்டு வர நோக்குறா. ஏய் மாட்டு வர நோக்குறியா தம்பி?
ஏய் மாட்டாரு, ஏய் மாட்டாரு,
எப்பா பெரிய சூரியர் மூக்கன் பிள்ளையார் வீட்டுக்கு வந்த மாடு சூரிய கோவிந்தன் மாடியா.
மாட்டாரு.
மாடு ஜெயிச்சிருச்சியா. அந்த மாட்டுக்கு எது என்ன ட்ரெஸ்ஸிங் டேபிளா? ஓராள் புறா ஓராள் புறா ஓராள் புறா அழகுடா ஆர்படா ஆர்பிகே கண்ண மாடியா. கள்ளம்பட்டி ஆர்பிகே கண்ண மாடு சைக்கிளியா சைக்கிளியா. ராமையா சாரா ராமையா ஊராட்சி மன்ற தலைவர் வழங்க சைக்கிள் அந்த மாடு மாடு வெற்றி பெற்றுச்சு. சின்ன அந்த மாட்டுக்கு சைக்கிள் டோக்கன் கொடுத்துரு கண்ணா, சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க. ஏப்பா
ஒரு மணி வெளியே மாடு
தம்பி மாட்டை பிடிச்ச உள்ள எல்லாம் பேர வாங்கி பாத்துக்க.
வெளியே போட்டு வெளியே.
வாரா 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 மச்சக்கால மயிலக்கால வாரா பருத்தி கொட்டை புண்ணாக்கால வாரா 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 சவரக்கால அழகுடா. ஒரு ஆள் புடி இல்ல மாடு இடம் கட்டு இல்ல மாடு ஜெயிச்சிருச்சு. ஆஹா நெருங்கு சுத்து மாட்ட மாடு ஜெயிச்சிருச்சியா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடியா ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி சண்டை போடாத மரத்தை பிடிச்ச ஆட்டம் வேற. ஆஹா ஒரு ஆள் புடியா அழகா ராங்கி புடியார் மாடியா.
ஏய் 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 ஏய்
எட்டு பட்டியார் தொழில் வந்த மாடு சோமசுந்தர வழங்கு மாட்டை பிடிச்சா சோமசுந்தர வழங்கு ரொக்க பரிசு இருக்கு.
ஏண்டா
வா மாட்ட வெளியே வாடா வாடா மச்சக்கால. ஏய் ஒரு ஆள் தொட்டு பாரு தம்பி, காளையா வீரரான்னு பாத்துடலாம். அடடா தம்பி ஒரு ஆள் தொட்டு வெளியா பாங்காடு ரொக்க பரிசு கொடுக்குறாரா?
ஏய், மாடு ரிட்டர்ன் வருது பாரு, மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
மாடு ரிட்டனு ரிட்டனு. ஏய் ஒரு ஆள் போடா, ஒரு ஆள்டா ஒரு ஆள்டா. அழகுடா தம்பி, அற்புதம். அவனை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத. அழகுடா, அற்புதம்டா. கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அழகுடா, கை தட்டு. மாடு ரிட்டனு பின்னாடி, மாடு பின்னாடி ரிட்டனு. அழகு தம்பி, அற்புதம் தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாரியா. ஏப்பா சோம தாய் தந்தையருக்கு சிதம்பரம் காத்தாங்க. ஆஹா, அது கோவப்பட்டுருச்சு கோவப்பட்டுருச்சு. ஓசியில ஓட்டை போட்டு போயிடும் பாத்துக்க, காசு தேவையில்ல பாத்துக்க. ஓசியில ஓட்டை போட்டு.